தற்போது ஒரு அண்மை செய்தி. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி அருகே சுற்றுலா வாகனமும் அரசு பேருந்து மோதிக்கொண்ட விபத்தில் 4 பேர் உயிரிழந்த சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் ஐயப்பன் வழங்க கேட்கலாம். ஐயப்பன், இந்த விபத்திற்கான காரணம் என்ன? தற்போது பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டுள்ளார், நிலைமை என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். திருவனந்தபுரத்திலிருந்து 7 நண்பர்கள் ஆம்னி வேனில் வந்து வேளாங்கண்ணி நோக்கி சுற்றுலா வந்துள்ளனர். இன்று காலை ஒரு 6:30 மணி அளவில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள கருவேப்பஞ்சேரி என்னும் இடத்தில் பாரத் பெட்ரோல் பங்க் உள்ளது. அந்த பெட்ரோல் பங்க் அருகே அவங்க வரும்போது நாகப்பட்டினத்திலிருந்து ராமநாதபுரம் நோக்கி சென்ற அரசு பேருந்து வந்துள்ளது. இந்த கேரளாவிலிருந்து சுற்றுலாவுக்கு வந்த ஆம்னி வேன் ஓட்டி வந்தவர்கள் கட்டுப்பாட்டை இழந்து அரசு பேருந்து மோதியதில் சம்பவ இடத்திலேயே 4 பேர் பலியானார். மீதி 3 பேரை வந்து அப்பகுதி மக்கள் மீட்டு திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். 3 பேரும் தற்போது திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். ராம்குமார்.
ஐயப்பன், தகவலுக்கு நன்றி.